கடவுளை நாடி தேடுவோரே உங்கள் ஆண்டவரே நான் தக்க காலத்தில் உம்மை நோக்கி விண்ணப்பம் செய்கின்றேன் கடவுளே உமது பேரன்பின் பெருக்கினார் எனக்கு பதில் மொழி தாரும் துணை செய்வதில் நீர் மாறாதவர் ஆண்டவரே எனக்கு பதில் மொழித்தாரும் உம் பேரன்பு நன்மை மிக்கது உமது பேரிரக்கத்தை முன்னிட்டு என்னை நோக்கி திரும்பும் கடவுளை நாடி ஏடுவோரே உங்கள் உள்ளம் அடைவதாக கடவுளை நாடி தேடு மைப்பட்டவன் காயமுற்றவன் கடவுளே நீரருளும் மீட்பு எனக்கு பாதுகாப்பாயிருப்பதாக கடவுளின் பெயரை நான் பாடி புகழ்வேன் அவருக்கு நன்றி செலுத்தி அவரை மாற்றிமைப்படுத்துவேன் கடவுள் சியோனுக்கு யூதாவின் நகரங்களை கட்டி எழுப்புவார் ஆண்டவருடைய அடியாரின் மரபினர் அதை தம் உரிமை சொத்தாக்கிக் கொள்வர் அவரது பெயர் மீது அன்பு கூறுவோர் அதில் குடியிருப்பர் கடவுளை நாடி தேடுவோரே உங்கள் உள்ளம் மூக்கம் அடைபதாக கடவுளை நாடி தேடுவோரே உங்கள் உள்ளம் மூக்கம் அடைபதாக இறைசுவில் பெரியமான மாதா தொலைக்காட்சி காட்சியேர்க்களே தினம் ஒரு திருப்பாடல் நிகழ்வில் உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கின்றேன் இன்றைய திருப்பாடல் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய திருப்பாடலானது திருப்பாடல் அறுபத்து ஒன்பது இந்த திருப்பாடல் மொத்தம் முப்பத்து ஆறு இறைவாக்கியங்களை கொண்டதாக இருக்கிறது இன்றைய நாளில் அதில் ஆறு இறைவாக்கியங்களை தியானிக்க நாம் அழைக்கப்படுகின்றோம் இன்றைய திருப்பாடலின் பல்லவியாக கூறப்படுவது போல கடவுளை நாடி தேடுபவர்களே உங்கள் உள்ளம் ஊக்கமடைவதாக என்று கூறப்படுகிறது பல நேரங்களில் நாம் கடவுளை நாடி தேடுபவர்களாக இருக்கிறோமா கடவுளை நாடி வருகின்ற அவர் நமக்கு ஊக்கத்தை தருபவராக இருக்கின்றார் என்பதைத்தான் திருப்பாடல் ஆசிரியர் அழகுர இன்றைய திருப்பாடல் வழியாக எடுத்து காண்பிக்கின்றார் இந்த திருப்பாடலானது எதை மையப்படுத்துகிறது என்றால் இஸ்ராயல் மக்கள் துயர வேளையில் இருக்கின்ற துன்பத்தினால் புலம்பிய சூழ்நிலையில் அவர்கள் உதவிக்காக வேண்டிய மன்றாட்டாகத்தான் இன்றைய திருப்பாடல் அமைந்திருக்கிறது இன்றைய திருப்பாடலில் மூன்று முக்கிய கருத்துக்கள் எடுத்து காண்பிக்கப்படுகிறது முதலாவது மன்றாட்டு இரண்டாவது செவி சாய்த்தல் மூன்றாவது நன்றி கூறுவதாக இருக்கிறது முதலாவதாக நாம் எடுத்துக்கொண்டோம் என்றால் மன்றாட்டு பகுதி இடம்பெறுகிறது இஸ்ராயல் மக்கள் தன்னுடைய பாவத்தின் நிமித்தமாக பல துன்பங்களை அவர்கள் ஏற்றுக்கொள்கிறார்கள் ஆனால் இறைவன் அவர்கள் மீது அபரிவிதமாக பேரன்பு கொண்டிருப்பதைத்தான் இன்றைய திருப்பாடலின் பதிமூன்றாவது இறைவாக்கியம் அழகாக சொல்கின்றது ஆண்டவரே தக்க காலத்தில் உமை நோக்கி நாங்கள் விண்ணப்பம் செய்கின்றோம் உமது பேரன்பு வெளிப்படுகின்றது என்று சொல்லப்படுவதை நாம் இன்று பாட கேட்டோம் ஆனால் பல நேரங்களில் இறை மன்றாட்டுக்கு நாம் எவ்வாறு செவி சாய்ப்பவர்களாக இருக்கின்றோம் இதைத்தான் திருப்பாடல் தொன்னூற்று நான்கு இறைவாக்கியம் ஒன்பது அழகாக சொல்கின்றது செவியை பொருத்தியவர் கேளாதிருப்பாரோ கண்களை உருவாக்கியவர் காணாதிருப்பாரோ என்று கூறப்படுகிறது பல நேரங்களில் நம்முடைய வாழ்வு இறைவனுக்கேற்றவையாக இருக்கின்ற பொழுது இறைவனுடைய திருவுளத்தின்படி நாம் நடக்கின்ற பொழுது நம்முடைய மன்றாட்டு இறைவனிடத்தில் செல்லக்கூடியதாக இருக்கிறது ஆனால் பல நேரங்களில் நாம் தவறி போனாலும் இறைவன் தன்னுடைய பேரன்பால் ஆட்கொள்ளக்கூடியவராக இருக்கிறார் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும் பெரியமானவர்களே இரண்டாவதாக நாம் சிந்திப்பது செவி சாய்த்தல் நம்முடைய மன்றாட்டை இறைவன் செவி சாய்ப்பவராக இருக்கின்றார் பல நேரங்களில் நம்முடைய மன்றாட்டிற்கு நம்பிக்கையில் நாம் இறைவனை நோக்கி மன்றாடுபவர்களாக இருக்கின்றோமா பல சூழ்நிலைகளில் நம்முடைய நம்பிக்கை தொய்வு படக்கூடிய அந்த நிலையில் இறைவனை நாம் முழுமையாக நம்பி வாழ்கின்ற பொழுது இறைவனுடைய ஆசிரை நாம் அபரிவிதமாக பெற்றுக்கொள்ள முடியும் இதைத்தான் எபிரேயர் பதினொன்று ஆறில் நாம் வாசிக்கின்றோம் நம்பிக்கையினால் அன்றி நாம் கடவுளுக்கு உகந்தவர்களாக இருக்க முடியாது அந்த நம்பிக்கை கொண்டவர்களாக இறைவனிடத்தில் நாம் மன்றாட்டி எடுத்து இயம்புகின்ற பொழுது இறைவன் அதற்கு செவி சாய்ப்பவராக இருக்கின்றார் இன்றைய திருப்பாடலில் நாம் முப்பத்தி மூன்றாவது இறைவாக்கியம் அழகாக சொல்வது என்னவென்றால் ஆண்டவர் ஏழைகளின் விண்ணப்பத்திற்கு செவி சாய்க்கின்றார் சிறைப்பட்ட தம் மக்களை அவர் புறக்கணிப்பதில்லை என்று கூறப்படுகிறது பல நேரங்களில் நாம் ஏழையின் உள்ளத்தோடு இருக்கின்றோம் சிறைப்பட்ட பாவ நிலையில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் ஆனால் இறைவன் ஒருபோதும் நம்மை புறக்கணிப்பது கிடையாது மாறாக அவர் நம்மை ஆசீர்வதிப்பவராக நம்மை தேற்றுபவராக இருக்கின்றார் ஏனென்றால் அவர் நம்முடைய மன்றாட்டிற்கு செவி சாய்ப்பவராக இருக்கின்றார் மூன்றாவதாக நாம் எடுத்துக்கொண்டோம் என்றால் நன்றி கூறுதல் இங்கு இடம் பெறுகிறது முதலாவது மன்றாடினார்கள் இஸ்ராயல் மக்கள் என்னுடைய மன்றாட்டை இறைவன் கேட்கின்றார் என்கின்ற நம்பிக்கையில் திளைத்திருந்தார்கள் இதை உணர்ந்து கொண்ட இஸ்ராயல் மக்கள் கடவுளுக்கு நன்றி செலுத்துவதை நாம் பார்க்கின்றோம் பல நேரங்களில் நம்முடைய வாழ்வில் நன்றி செலுத்தல் என்னும் பண்பு இருக்கிறதா என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும் இதைத்தான் ஒன்று தெசலோனிக்கர் ஐந்து பதினெட்டில் நாம் இவ்வாறு வாசிக்கின்றோம் எல்லா சூழ்நிலைகளிலும் நன்றி கூறுங்கள் உங்களுக்காக கிறிஸ்து ஏசு வழியாக கடவுள் வெளிப்படுத்திய திருவுளம் இதுவே என்று கூறப்படுகிறது பல நேரங்களில் நாம் கிடைத்த நன்மைகளுக்கு நன்றி செலுத்தவர்களாக இருக்கின்றோமா ஆனால் ஒருபடி இன்னும் மேலாக நாம் எல்லா சூழ்நிலைகளிலும் இறைவனுக்கு நாம் நன்றி செலுத்துபவர்களாக வாழ்கின்ற நம்முடைய வாழ்வில் துன்பம் வந்தாலும் சரி வேதனை வந்தாலும் சரி சோதனை வந்தாலும் சரி அனைத்தையும் நாம் கடந்து இறைவனுக்கேற்ப நாம் வாழ முடியும் ஆனால் நாம் இவ்வாறு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் நம்முடைய துயர வேளையில் நாம் துவண்டு விடாமல் இறை நம்பிக்கையில் ஆளப்பட்டவர்களாக இறைவனை நோக்கி மன்றாடுபவர்களாக அந்த மன்றாட்டில் உறுதியான திடனுடையவர்களாக நாம் இருந்து கொண்டிருக்கிறோமா அப்படி வாழ்கின்ற பொழுது இறைவன் நம்மை அபரிவிதமாக ஆசீர்வதிக்கின்றான் ஆனால் பல நேரங்களில் நம்முடைய வாழ்வு எவ்வாறு இருக்கின்றது என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும் ஏனென்றால் துயரத்தில் இறைவன் கைவிடுபவராக இல்ல மாறாக அவர் நம்மை ஆசீர்வதிப்பவராக இருக்கின்றார் இருக்கின்ற பொழுது நம்மை அந்த துயரத்தில் இருந்து திடப்படுத்துபவர் இறைவனாக இருக்கின்றார் என்பதை நாம் உணர்கின்ற பொழுது இறைவனுடைய ஆசிரியை நாம் பெற முடியும் அதைத்தான் இன்றைய திருப்பாடலின் பல்லவி அழகாக சொல்கின்றது கடவுளை நாடி தேடுபவர்களே உங்கள் உள்ளம் ஊக்கமடைவதாக என்று கூறப்படுகிறது நம்முடைய உள்ளம் ஊக்கமடைய வேண்டும் என்றால் கடவுளை நாம் நாடி தேடியே ஆக வேண்டும் என்பதை உணர்ந்தவர்களாக நாம் மன்றாடுவோமா எங்களை என்னாலும் நேசித்து வழி நடத்தும் எங்கள் அன்பின் பரலோக தந்தை பல நேரங்களில் எங்களுடைய வாழ்வில் இறை நம்பிக்கையற்றவர்களாக எங்களுடைய இறை வேண்டலை உமக்கு உகந்தவர்களாக மாற்றிக்கொள்ளாமல் நாங்கள் இருக்கின்றோம் துயரத்தை கண்டு புலம்புகிறவர்களாக நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் ஆனால் உண்மை நாடி தேடுகின்ற பொழுது நாங்கள் நிச்சயமாக ஊக்கமடைவோம் என்பதை உணர்ந்து நாங்கள் என்னாலும் உமக்கு நன்றி செலுத்துவர்களாக வாழ எங்கள் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவழியாக உண்மை மன்றாடுகின்றோம் ஆமை